ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் கோச் கீர்த்தனா. சில சமயம் நம்ம கூட இருக்கவங்களோ இல்லை புதுசாக நம்மளை பார்த்த உடனே யாராவது ஏய் இவனே பேக்கு மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டா உங்களோட மனசு ரொம்ப ஹர்ட் ஆகிடும் இல்லையா? ஆனால் உண்மையிலே ஸ்மார்ட்டாக இருந்தால் அந்த சேம் பர்சனே நம்மளை பார்த்து வாவ், இந்த பையன் இல்லை பொண்ணு ரொம்பவே செம்ம ஸ்மார்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பேக்கு மூமெண்ட்டை உங்கள் லைஃப்பில் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களை எல்லாருக்கும் முன்னாடியும் ஸ்மார்ட்டாக காட்ட டென் TERRIFIC TIPS சொல்ல போகிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கடைசி வரை பாருங்கள். உங்கள் வாழ்க்கை நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். டிப் நம்பர் ஒன், நம்பிக்கையே சாவி. Confidence is the secret weapon. இந்த சொசைட்டியில் நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் உலகத்தில் எத்தனை பேரை பார்த்தாலும் ஃபஸ்ட்டு லுக்லேயே ஜட்ஜ்மெண்ட்டை வச்சுடுவோம். அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பாசிட்டிவாக மாற்றணுன்னா இந்த இடத்துல உங்கள் ஹீரோவாக இருக்க போகிறது உங்கள் நம்பிக்கை தான். உங்களில் நிறைய பேர் பாடியை ஃபிட்டாக பர்ஃபெக்டாக இருக்கிறதுக்கு பேர் தான் ஸ்மார்ட்னஸ்ன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் உண்மையிலேயே உங்கள் ஆட்டிடியூட் தான் ரியல் காஸ்டியூம். சிலர் பேசும்போது பேசணும் போலவே இல்லாமல் எசிடேட்டாக டவுட்ஃபுல்லாக பேசுவாங்க. அதோட இம்பேக்ட் ஜென்யூனாக இல்லை போலன்னு தோணும். ஆனால் அதே நேரம் கிளியராக பேசுனீங்கன்னா, ஐ கான்டாக்டை வச்சு ஸ்ட்ரெயிட் வாய்ஸில் பேசினா நமக்குள்ளே ஒரு இம்ப்ரெசிவான தாட்ஸ் க்ரியேட் ஆகும். அதுக்கு பேர் தான் ஸ்மார்ட்னஸ். இதில் ஒரு ஸ்மார்ட் டிப் சொல்லட்டுமா? தினமும் கண்ணாடி முன்னாடி நின்று டூ மினிட்ஸ் நான் கான்ஃபிடென்ஸாக இருக்கேன், எனக்கு கேப்பபிள் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இதுதான் உங்கள் நேச்சுரல் ஓரா கான்ஃபிடென்ஸை பில்டு பண்ணும். ஃபேக் ஆக்டிங் வேண்டாம், நேச்சுரல் கான்ஃபிடென்ஸ்லேயே க்ளோ வரும். டிப் நம்பர் டூ, பேச்சில் கூர்மை. Speak less, impact more. நம்ம வாழ்க்கையில் பலர் பேசும்போது ஒவ்வொரு சென்டென்ஸுக்கும் ஃப்ளெக்ஸ் பண்ணுவாங்க. எனக்கு தெரியும், என்கிட்ட நெட்வொர்க் இருக்குது, நான் தான் பாஸ். ஆனால் இந்த ஓவர் டிஸ்பிளே தான் மற்றவங்களுக்கு பேக்கு மாதிரி தெரியும். ஆனால் உண்மையிலேயே ஜென்யூன் ஸ்மார்ட்னஸ்னால் தேவைப்படுற இடத்துல மட்டும் பேசுகிறது. You know one thing, real charm of communication is bravery and clarity. நாம் சொல்கிற ஒரு சென்டென்ஸ்லேயே அதை கேட்டுட்டு இருக்கவங்களுக்கு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணுனா அதுதான் ஸ்மார்ட் ஸ்ட்ரோக். இதில் இருக்க ஸ்மார்ட் ஹேக் என்னென்னா லெஸ் வேர்ட்ஸ் மோர் மீனிங். ஒரு கேள்விக்கான பதில் சொல்லும்போது நீளமான படமாக ஓட்டி காட்டாமல் ஒன் லைன், அதுவும் ஸ்ட்ரெயிட் லைனில் சொல்லுங்கள். அது யாராலையும் மறக்க முடியாத பஞ்ச் இம்பேக்டாக இருக்கும். டிப் நம்பர் த்ரீ, பாடி லாங்குவேஜ், பேசும் மொழி, சைலண்ட் ஸ்மார்ட்னஸ். ஒருத்தர் கூட நம்ம ஃபஸ்ட்டு மீட் பண்ணுறப்போ நம்ம பாடி லாங்குவேஜை நைன்ட்டி பர்சன்ட் அப்சர்வ் பண்ணுவாங்க. கொஞ்சம் ஷோல்டர் டவுனாக டல் வாக் பண்ணிங்கன்னா இம்ப்ரெஷன் டல். ஆனால் அதே வேளையில் straight walk, relaxed smile, comfortable eye contact, இதுதான் ஸ்மார்ட் டேகை கொடுக்கும். அந்த ஸ்மைல் ரியலாக இருந்தால் Magic நடக்கும். இந்த டிப்பில் ஒரு ப்ரோ ஃபார்முலா சொல்லட்டுமா? பாடி லாங்குவேஜில் த்ரீ சி ரூல்ஸ் இருக்குது: calm, confident, clear. Tip number four, உடை மட்டும் ஸ்டைல் அல்ல, சரியான ட்ரெஸ்ஸிங். உங்கள் ட்ரெஸ்ஸிங் தான் நீங்கள் யார் அப்படின்றத ஃபிஃப்டி பர்சன்ட் டிசைட் பண்ணும் இன் ஃபஸ்ட்டு ஃபைவ் செகண்ட்ஸில். ஆனால் ஓவர் ட்ரெஸ்ஸிங் பண்ணுறவங்க தான் பேக்கு மாதிரி தோணுவாங்க. நான் சொல்கிற ஸ்மார்ட் சஜஷன் என்னென்னா, நம்ம பர்சனாலிட்டிக்கு சூட்டான நீட்டான ட்ரெஸ்ஸிங்கே போதும். நீங்கள் பிராண்டடாவோ இல்லை ஷைனிங் மெட்டீரியல்லையோ போடுற ட்ரெஸ்ஸால் டெம்ப்ரவரி இம்ப்ரெஷன்ஸ் தான் க்ரியேட் ஆகும். But neat grooming, clean shirt, pant, kurta தான் ஜென்யூன் கிளாஸ். இன்னும் ரொம்பவே சிம்பிளாக சொல்லணுன்னா, நீங்கள் போடுற அயன் பண்ண ஷர்ட்லேயே சொல்லிடும் உங்கள் லெவல் எப்படி இருக்குன்னு. இதில் இருக்க முக்கியமான rule, don't dress to impress, dress to express who you are. அதாவது நீங்கள் போடுற ட்ரெஸ்ஸால் மற்றவங்கள இம்ப்ரெஸ் பண்ணிடலான்னு மட்டும் திங்க் பண்ணிடாதீங்க. நீங்கள் போடுற ட்ரெஸ்ஸால் தான் நீங்கள் யாருன்னு மற்றவங்களுக்கு தெரியும். நீங்கள் அதில் நடிச்சிங்கன்னா உங்களால் லாங் டேர்முக்கு அதை ஃபாலோ பண்ண முடியாது. So be real. ட்ரெண்டை ஃபாலோ பண்ணும்போது ஒரிஜினாலிட்டியை காப்பாற்றுங்க. ஏன்னா அதுதான் உங்கள் அத்தன்டிக் காம்போவாக இருக்கும். Tip number five, genuine listening, the hidden weapon. ஒரு கணக்கெடுப்பில் சொல்லியிருக்காங்க, நம்மள பெரும்பாலானோர் பேசுகிறவங்கள டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மட்டும்தான் உண்மையாக கவனிக்கிறாங்க அப்படின்னு சயின்ஸில் சொல்கிறாங்க. இந்த மாதிரி பாதி பாதியாக கேட்டால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் உங்கள் ஒர்க் பிளேஸில் உங்களை பேக்கு மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. உங்கள்கிட்ட ஏதாவது டாபிக் பேசலான்னு அவங்க திங்க் பண்ணால் கூட உங்கள் பிஹேவியர் அவங்கள அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வைக்கும். இப்போ நான் சொல்கிற இந்த விஷயம் உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னிலிருந்தே ஸ்டாப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு பதில் சொல்ல நினைக்கிறத நிறுத்துங்க. ஏன்னா இது ரொம்ப தப்பு. அவர் பேசும்போது குறுக்கிட்டு உங்கள் பதிலை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு திங்க் பண்ணிங்கன்னா அந்த கான்வர்சேஷனை இன்கம்ப்ளீட்டாக தான் போய் முடியும். ஃபஸ்ட்டு கவனம் செலுத்தி ஆழமாக கேளுங்க.
இதனால் புரிதல் அதிகரிக்கும். Listening ஸ்கில் வேணும்னா பேசுகிறவரை எங்கேஜிங்காக வச்சு இருக்கணும். உங்கள் பாடி லாங்குவேஜை வச்சு உங்கள் வேர்ட்ஸில் மட்டும் இல்லாமல் உங்கள் பாடி லாங்குவேஜும் தான் ஃபீலிங்கை வெளிப்படுத்தும். அவர் பேசி முடித்ததும் இந்த கான்வர்சேஷனில் உங்களுக்கு புரிஞ்சதை உங்கள் வேர்ட்ஸால் எகைன் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் தவறாக எதையுமே புரிஞ்சிக்காமல் சரியாக உணர வைக்கும். இது உங்கள் மேலே அதிக நம்பிக்கையையும் அன்பையும் வெளிப்படுத்த வைக்கும். Listening ஒன்றும் சைலண்ட்டாக இருக்கிறது இல்லை. Listening is the power action. இது உங்கள் சுற்றி இருக்க உறவுகளை மாற்றும். நெக்ஸ்ட் டைம் உங்கள் கான்வர்சேஷன் வேறு பர்சன் கூட இருக்கும்போது நீங்கள் உண்மையிலே கேட்டுட்டு இருக்கீங்களான்னு உங்களை நீங்களே கேளுங்க. அப்படி கேட்டிங்கன்னா தலையசைப்பீங்க, ஐ கான்டாக்டை வைப்பீங்க அண்டு ரியாக்ஷன்ஸும் மெயின்டைன் பண்ணுவீங்க. Good listener work smarter than good talker. Tip number six, stay updated and aware. பேசிக்கான இன்ஃபர்மேஷனும் அவேர்னஸும் இல்லாமல் நீங்கள் பேசும்போது பார்க்குறவங்களுக்கு நீங்கள் ஷோ ஆஃப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு தோணும். நாளடைவில் உங்களுக்கு எந்த நாலேஜுமே இருக்காதுன்னு டிசைட் பண்ணி பேக்கு ஸ்டாம்பை குத்திடுவாங்க. இதுக்கான சொல்யூஷன் என்னென்னா, டெய்லியுமே news paper, trending news, innovations அப்படின்னு லேர்ன் பண்ண குறைஞ்சது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகுது அப்டேட் பண்ணிக்க உங்கள் டைமை யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் மீட்டிங்கில், ஃபங்க்ஷனில், டீ கடையில், ஃப்ரெண்ட்ஸ் கூடன்னு பேசும்போது டிஃப்ரென்ஸ் தெரியும். இதில் ஒரு போனஸ் டிப் சொல்லணுன்னா, கற்றுக்கிட்ட இல்லைன்னா தெரிஞ்ச விஷயத்த இம்மீடியட்லி ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு அது இம்பேக்ட் ஆச்சுன்னா இந்த ஆள் சரியான மூளைக்காரருன்னு உங்கள் மேலே ஒரு ரெஸ்பெக்ட் உருவாகும். உங்கள் ஒர்க் ஆர் ஜாபில் உங்களுக்கு வேண்டிய ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்க ஸ்டெப் எடுங்க. நாலேஜ் இருந்தால் கான்ஃபிடென்ஸ் கண்டிப்பாக வரும். கான்ஃபிடென்ஸ் வந்தால் ஸ்மார்ட் இமேஜ் ஆட்டோமேட்டிக்காக பில்ட் ஆகிடும். Tip number seven, emotional control. Stay calm and cool. இதில் இருக்க ஸ்மார்ட் ஹேக் என்னென்னா, anger shows immaturity, control shows class. அதாவது கோவப்பட்டீங்கன்னா உங்களுக்கு பக்குவம் இல்லைன்னோ, அதே கட்டுப்பாடாக இருந்தால் நீங்கள் பக்குவப்பட்டவருன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஷார்ட் டெம்பர் பர்சனாக இருந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? ஆஃபீஸ், ஃபங்க்ஷன், குரூப் சேட்டு அப்படின்னு எங்கேயுமே உங்களை இன்வைட் பண்ண மாட்டாங்க. அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அதுதான் லாஸ்ட்டில் ஃபேக் ஆட்டிடியூட்னு போய் சேரும். இதுக்கான ஸ்மார்ட் ஆக்ஷன் சொல்யூஷன், நீங்கள் டென்ஷன் ஆகக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் நல்லா deep breath two to three seconds எடுங்க. அண்ட் நான் இப்போது இந்த சுச்சுவேஷனுக்கு இப்படி ரியாக்ட் கொடுத்தா என்ன அவுட்கம் வரும்னு ஃபைவ் செகண்ட்ஸ்க்கு யோசிங்க. அதுக்கப்புறம் பேசுங்க அல்லது செய்யுங்க. அதுதான் உங்களுக்கான ரியல் ஸ்மார்ட் எட்ஜாக இருக்கும். உங்கள் உணர்ச்சிகளை இடம் பொருள் ஏவல் அறிந்து வெளிப்படுத்துங்க. அப்போதான் கூல் அண்டு பேலன்ஸ்டு தான் உங்கள் பர்சனாலிட்டின்னு உங்கள் கூட இருக்கவங்களுக்கு புரிஞ்சுப்பாங்க.
அதுக்காக நடிக்க எல்லாம் கூடாது. அப்படி பண்ணால் ரொம்ப நாளைக்கு மெயின்டைன் பண்ண முடியாது. இந்த ஹேக் உங்கள் ஸ்மார்ட்டை மற்றவங்களுக்கு காட்டுறது மட்டும் இல்லாமல் பர்ஸ்னலாக உங்கள் ஸ்ட்ரெஸ் லெவலும் ரொம்ப கம்மியாக்கிடும். உங்கள் மைண்ட் அண்டு மனசில் ஒரு பீஸ்ஃபுல் உருவாக்கும். அதனால் உங்களுக்கு ப்ளட் ப்ரெஷர், பிபி வர வாய்ப்பே இல்லை. Tip number eight, humility and respect. நான் மட்டும்தான் எப்பயுமே பர்ஃபெக்ட்னு பிஹேவ் பண்ணிங்கன்னா நீங்களே அந்த பெரிய ட்ராப்பில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அதை பார்க்குறவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ரியல் இல்லை, ஆர்டிஃபிஷியல்னு நினச்சிப்பாங்க. மற்றவங்களையும் அப்ரிஷியேட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சதை எந்த ஆட்டிடியூட்டும் காட்டாமல் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. உங்களுக்கு தெரியலையா, அது எனக்கு தெரியாதுன்னு சொல்லி கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா அதுதான் ஜென்யூன் சாமாக இருக்கும். இப்படி இருந்தால் யாருமே உங்களை ஃபேக்குன்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாரையுமே ஈக்குவலாக ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள். Dumb shows off kills respect. Genuine humility builds a legacy. உங்கள் எல்லாருக்கும் ஐன்ஸ்டீன் தெரியும் தானே? அவர்கிட்ட ஒருத்தர் உங்களுக்கு எப்படி இவ்வளோ நாலேஜ் இருக்குன்னு கேட்டதுக்கு அதுக்கு ஐன்ஸ்டீன், எனக்கு தெரியாத விஷயத்த தெரியாதுன்னு ஒத்துக்குவேன் அண்ட் அதை தெரிஞ்சிக்க என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ அதுவுமே செய்வேன் அப்படின்னு சொன்னார். Tip number nine, clarity in life goals. நாளைக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு உங்களுக்கு தெரியலனா நீங்கள் எப்பயுமே கன்ஃபியூஸ்டு ஸ்டேஜில் தான் இருப்பீங்க. இதுதான் மற்றவங்களுக்கு நீங்கள் பேக்குன்னு ஃபீல் பண்ண வச்சிடும். எய்ம் இல்லாதவரால் எப்பயுமே அடிப்படையாகவே லைஃப்பை மேனேஜ் பண்ண முடியாது. ஷார்ட் டேர்ம் அண்ட் லாங் டேர்முக்கான கோலை செட் பண்ணுங்கள். அந்த கோலை நோக்கி போகும்போது நேச்சுரலி ஃபோக்கஸும் டிசிப்ளைனும் தானாக வந்துடும். ஸ்மார்ட் ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணுங்கள். அது என்னென்னா மைக்ரோ கோல்ஸ். அடுத்த ஒரு வாரத்துக்கு என்ன செய்ய போகிறீங்கன்னு பிளான் பண்ணி வச்சிடுங்க. Macro goals, one year or five இயர்ஸ்க்கான vision. நீங்கள் கிளாரிட்டியாக பேசுனீங்கன்னா லுக்கு கூட ஷார்ப்பும் ஆட் ஆகிடும். ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறப்பவே மற்றவங்களுக்கு உங்கள் தாட் ப்ராசஸ் லெவல் ஹைன்னு தோணும். அதோட சீரியஸ், ஜென்யூன் அண்ட் பர்பஸ்ஃபுல் ஆன ஆளுன்னு திங்க் பண்ணுவாங்க. Tip number ten, celebrate your originality. ஒரு வைரல் ட்ரூத் சொல்லட்டுமா? People hate duplicates, people love originals. Bollywood hero style, Kollywood punch டைலாக்குன்னு, Insta trend போஸ்ட்டுன்னு எல்லாத்தையுமே காப்பி பண்ணிங்கன்னா ஒரு நாள் பேக்குன்னு ஃப்ளெக்ஸ் பண்ணி ஸ்டாம்ப் குத்திடுவாங்க. பேசிக்காகவே யுனிக் இருந்தால் தான் அதிகமாக இம்ப்ரெஸ் பண்ண முடியும். வேறு யாரையும் காப்பி பண்ணணும்னு நினைக்காதீங்க. உங்கள் ஓன் ஸ்லாங், ஸ்டைல், பேக்ரவுண்ட்லேயே ஒரு இண்டிவிஜுவாலிட்டியை காட்டுங்க. நான் யாராலையுமே இன்ஃப்ளூயன்ஸ் ஆக மாட்டேன் அண்ட் என்னோட கண்ட்ரோல் என்கிட்ட தான் இருக்குன்னு ஒரு எனர்ஜியை வச்சுக்கோங்க.
யாரையுமே பிளைண்டாக ஃபாலோ பண்ணாதீங்க. ஒரு விஷயத்தை எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எடிஷனுக்கு இருக்கிற மதிப்பு செகண்ட் காப்பிக்கு இருக்கிறது இல்லை. ஃபேக் நடிப்பு டெம்ப்ரவரி, பட் ரியல் ஸ்மார்ட்னஸ் பர்மனெண்ட்டாக இருக்கும். ஓகே மக்களே, உங்கள் லைஃப் ஜென்யூன் ஸ்மார்ட்டாக உருவாக டென் TERRIFIC TIPS இப்போது உங்கள் கையில் இருக்குது. இதை ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா யாருக்குமே நீங்கள் ஒரு பேக்குன்னு தோணாது. அதுக்கு மாறாக அவங்க சொல்கிற ஒரே வார்த்தை, இந்த ஆள் செம்ம genuine, naturally smart, super classy அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உண்மையிலே ஸ்மார்ட்டாக இருக்கிறதுனா நீங்கள் உங்களுக்கு உண்மையாக இருக்கிறது தான் மிகப்பெரிய சீக்ரெட். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் பேசலாம். பாய்.